Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக 2 பேர் மீது கர்நாடக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், அவதூறு பரப்பிய இருவரின் விவரங்கள் என்ன, என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, தகவல்கள்.
வணக்கம் எழிலரசி. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்ப வேண்டாம் என்று மத்திய அரசு சார்பில், காவல்துறை சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனாலும் தொடர்ந்து இது போன்ற அவதூறுகள் பரப்பி வருவதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் இருக்கின்ற கும்பர்பேட்டை சார்ந்தவர் முனீர்கான் குரேஷி. 36 வயதான இவர் கோழி இறைச்சி கடை நடத்தி வருகிறார். சில தினங்களுக்கு முன்பாக தன்னுடைய யூடியூப் பக்கத்திலே பஹல்காம் தாக்குதல் குறித்து ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் பஹல்காம் தாக்குதலானது மத்தியில் ஆளும் பாஜக அரசால் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்று அவதூறை பரப்பியிருக்கிறார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலிலே இந்துக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக அவதூறு பரப்பியிருக்கிறார். துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தீவிரவாதிகள் எப்படி எளிதாக தப்பிக்க முடியும் என்று சரமாரியாக கேள்வி எழுப்பினார். இந்திய இறையாண்மைக்கு சவால் விடுகின்ற வகையில் இன்னொரு பக்கம் அவதூறை பரப்புகின்ற முனீர்கான் குரேஷி மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பாஜக இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் போலீசாருடைய கவனத்திற்கு இந்த வீடியோக்களை கொண்டு சென்றனர். அந்த நிலையிலே கல்பேட்டை போலீசார் தாமாக முன்வந்து முனீர்கான் குரேஷி மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அந்த சர்ச்சைக்கு உரிய வீடியோவை, அவதூறு பரப்பிய வீடியோவை யூடியூப் பக்கத்தில் இருந்து நீக்கி இருக்கின்றனர். இன்னொரு பக்கம் மருத்துவ மாணவி மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விஜயபுராவை சேர்ந்த மாணவி தசாத் ஃபருக்கி ஷேக், 23 வயதான இவர் அல் அமீன் மருத்துவக் கல்லூரியிலே 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்ததாக தெரிய வருகிறது. ஹனுமான் சேனா அமைப்பினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். விஜயபுரா போலீசாரின் கவனத்திற்கும் கொண்டு சென்றனர். இதையடுத்து சம்பந்தப்பட்ட மாணவி மீது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவுகள் 152, 197 உட்பிரிவு 3, 5 ஆகியவற்றின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இதனிடையே தசாத் ஃபருக்கி ஷேக் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், எனது பதிவு இந்திய மக்களுக்கு வேதனையை ஏற்படுத்தியுள்ளது, இதனால் காயமடைந்த அனைவரிடமும் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். நான் ஒரு இந்தியன் என்றும் என் தாய்நாட்டை நேசிக்கிறேன் என்றும், போர்க்கால நெருக்கடி நேரத்தில் நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வது முட்டாள்தனமான செயலாகும் என்றும், இந்த தவறை இனிமேல் நான் மீண்டும் செய்ய மாட்டேன் என்றும் அவர் பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்ப வேண்டாம் என்றும், தவறான கருத்துக்களை பரப்ப வேண்டாம் என்றும், வெறுப்பை பரப்ப வேண்டாம் என்றும், சர்ச்சையான கருத்துக்களை பரப்ப வேண்டாம் என்றும் போலீசார் கேட்டுக் கொண்டிருக்கிறார். மத்திய அரசும் மிகச்சிறந்த முக்கியமான வழிகாட்டுதல்களையும் வழங்கி இருக்கிறது. எழிலரசி.